இயேசு வீட்டிலிருந்து வெளியே வந்து கடற்கரையில் அமர்ந்தார். அவரைச் சுற்றி பெருந்திரள் மக்கள் கூடியதால் அவர் படகில் ஏறி அவர்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். விதைப்பவன் விதைக்கச் சென்றான். அவன் விதைத்தபோது சில விதைகள் வழியோரத்தில் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை உண்டு போட்டன. சில விதைகள் பாறையுள்ள நிலத்தில் விழுந்தன. மண் ஆழமில்லாததால் அவை விரைவில் முளைத்தன. சூரியன் உதித்தபோது வேர் இல்லாததால் அவை வாடின. சில விதைகள் முள்ளுகளுக்குள் விழுந்தன. முள்ளுகள் வளர்ந்து அவற்றை மூடின. அவை கனியளிக்கவில்லை. ஆனால் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து நூறு மடங்கு கனியளித்தன. விளக்கை ஏற்றி அதை மறைக்க மாட்டார்கள். வீட்டில் உள்ள அனைவருக்கும் வெளிச்சமளிக்க அதை விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள். தேவராஜ்யம் கடுகு விதையைப் போன்றது. அது மிகச்சிறியதாக இருந்தாலும் வளர்ந்தபோது பெரிய செடியாக மாறுகிறது. கேட்கக் காதுள்ளவன் கேட்கக் கடவன். இயேசு மக்கள் அனைவருக்கும் தம் கற்றலை கூற ஆரம்பித்தார். ஒருவர் தன்னுடைய வயலில் மறைந்த ஒரு பொருளைக் கண்டுபிடித்தார். அவர் அதை கண்ட பிறகு அது மிகவும் மதிப்புமிக்கது என்று புரிந்தார். அவர் தன் அனைத்தையும் விற்று அந்த வயலை பெற்றார். ஒரு செல்வமிகு வாணிகர் பல நறுமண முத்துகளைக் கண்டுபிடித்தார். அவர் ஒரு மிக மதிப்புமிக்க முத்தை கண்டுபிடித்து மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு அதை பெற்றார். தேவரின் ராஜ்யம் ஒரு வலை போன்றது. இதில் பலவகையான மீன்கள் சிக்கின்றன. ஆனால் நல்லவை மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. தேவரின் ராஜ்யம் மிக மதிப்புமிக்கது. அதை உண்மையுடன் மதிக்கும்வர்கள் மட்டுமே அதனை பெறுவர். மக்கள் இயேசுவைச் சுற்றி இருந்தபோது சீடர்கள் அருகே வந்து கேட்டனர், ஏன் நீங்கள் மக்கள் முன்னே கதைகள் மூலம் கற்பிக்கிறீர்கள் என்று அவர்கள் கேட்டனர். இயேசு அமைதியாக கூறினார், தேவரின் ராஜ்யத்தின் ரகசியங்கள் உண்மையாக கேட்கும் இதயங்களுக்கு மட்டுமே வெளிப்படுகின்றன. சீடர்கள் கவனமாக கேட்டு கற்றுக்கொண்டனர். சோதனைமிக்க கேட்கலானது போதுமானது அல்ல, இதயமும் உண்மையாக திறந்திருக்க வேண்டும் என்றார் இயேசு. என் கதைகள் உண்மையை வெளிப்படுத்துகின்றன. அது உண்மையாய் தேடுபவர்களுக்கு மட்டுமே தெரியும். நான் தேவரின் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறேன், கதைகளில் கற்றுக் கொடுக்கின்றேன். இதயத்துடன் கேட்கும் அவற்றை ஆசீர்வதிக்கப் பெறுகிறார்கள். அவர்கள் உண்மையாக தேவரின் ராஜ்யத்தை புரிந்து கொள்ளும். கலிலேயாவின் ஆளுநரான ஏரோது அந்திபாஸ் இயேசுவை பற்றி கேட்டான். அவன் சொன்னான், இது யோவான் ஸ்நானகன், இறந்தவர்களில் இருந்து உயிர்த்தெழுந்தவன். யோவான் ஸ்நானகன் ஏரோது அந்திபாசிடம் துணிவுடன் பேசினான். அவன் சொன்னான், உன் சகோதரனின் மனைவி ஏரோத்தியாவை நீ எடுத்துக்கொள்வது நியாயமல்ல. இதனால் ஏரோத்தியா கோபமடைந்தாள். ஏனெனில் யோவான் சத்தியத்தை சொன்னான். ஆகையால் ஏரோது அந்திபாஸ் யோவானை கைது செய்து சிறையில் அடைத்தான்.
மக்களுக்கு பயந்து யோவான் ஒரு தீர்க்கதரிசி என்று நினைத்ததால் ஏரோது அஞ்சினான். சிறையில் இருந்தபோதும் யோவான் தேவனுக்கு தாழ்மையாய் நம்பிக்கையுடன் இருந்தான். ஏரோது அந்திபாசின் பிறந்த நாளில் மிகப்பெரிய விருந்து நடைபெற்றது. ஏரோத்தியாவின் மகள் ஏரோது அந்திபாசின் முன் நடனமாடினாள். அந்த நடனம் ஏரோது அந்திபாசுக்கு பிடித்தது. அவன் ஒரு கவனமற்ற வாக்குறுதி செய்தான். அவள் தன் தாயிடம் சென்று என்ன கேட்க வேண்டும் என்று கேட்டாள். ஏரோத்தியா சொன்னாள், யோவான் ஸ்நானகனின் தலை. ஏரோது அந்திபாஸ் மிகுந்த கவலையடைந்தான். ஆனால் மறுத்துச் சொல்லவில்லை. யோவான் ஸ்நானகன் சிறையில் தலை வெட்டப்பட்டார். யோவானின் சீடர்கள் அவரை அடக்கம் செய்து பின்பு இயேசுவிடம் சென்று தெரிவித்தார்கள். யோவான் ஸ்நானகனின் மரண செய்தியை கேட்டபோது இயேசு படகில் ஏறி தனிமையான இடத்திற்குச் சென்றார். இயேசு சென்ற இடத்தை மக்கள் கேட்டறிந்து நடந்து அவரை பின்தொடர்ந்தார்கள். இயேசு பெரும் கூட்டத்தைக் கண்டு கருணையுடன் நோயாளிகளை குணப்படுத்தினார். மாலை நேரம் வந்தபோது சீடர்கள் இயேசுவிடம், இது தனிமையான இடம், நேரமும் ஆகிவிட்டது என்றார்கள். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் மட்டுமே உள்ளன என்றார்கள். இயேசு தேவனை நோக்கி அப்பங்களை ஆசீர்வதித்து உடைத்து மக்களுக்கு வழங்கினார். அனைவரும் உண்டு திருப்தியடைந்தார்கள். பன்னிரண்டு கூடை மீதமிருந்தது. உணவு அதிசயத்திற்கு பின் இயேசு சீடர்களை படகில் ஏறி முன்னே செல்லச் சொன்னார். மக்களை அனுப்பிவிட்டு இயேசு தனியாக மலையில் ஏறி ஜெபம் செய்தார். இரவு நேரத்தில் படகு கடலின் நடுவில் அலைகளால் சிக்கி காற்று எதிராக வீசியது. அதிகாலை நேரத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து சீடர்களிடம் வந்தார். சீடர்கள் அவரைக் கண்டு இது பேய் என்று பயந்து அலறினார்கள். இயேசு அவர்களிடம், திடமான மனம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பேதுரு, கர்த்தாவே, அது நீரானால் நீரின் மேல் நடந்து உம்மிடம் வரச் சொல்லுங்கள் என்றான். இயேசு வா என்றார். பேதுரு நடந்தான். ஆனால் பயந்து மூழ்கத் தொடங்கினான். இயேசு உடனே அவனை பிடித்து, சிறிய விசுவாசியே, ஏன் சந்தேகித்தாய் என்றார். இயேசு படகில் ஏறியதும் காற்று நின்றது. சீடர்கள், நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரன் என்று ஆராதித்தார்கள். அவர்கள் கடலைக் கடந்த பின் கெனேசரேத்து நாட்டிற்கு வந்தார்கள். படகு கரையை அடைந்தது.
அந்த இடத்தார் அவரை அறிந்தார்கள். அவர்கள் அந்த பகுதி முழுவதும் செய்தியை அனுப்பினார்கள். அனைத்து நோயாளிகளையும் அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவருடைய அங்கியின் ஓரத்தை தொட அனுமதி கேட்டார்கள். அந்த அங்கியின் ஓரத்தை தொட்டவர்கள் குணமடைந்தார்கள். அவரை தொட்ட அனைவரும் முற்றிலும் சுகம் பெற்றார்கள். இயேசு மதத் தலைவர்களை நோக்கி அமைதியாக கூறினார், உங்கள் மனித மரபுகளால் ஏன் தேவனின் கட்டளையை மீறுகிறீர்கள்? இயேசு தனது கையை உயர்த்தி கூறினார், தேவன் தெளிவாக கட்டளையிட்டுள்ளார், உன் தந்தையையும் தாயையும் மரியாதை செய். இயேசு தொடர்ந்து கூறினார், பெற்றோரை மதிக்க வேண்டும், அவர்களை இகழக்கூடாது. ஆனால் நீங்கள் வேறு விதமாக போதிக்கிறீர்கள், அது உங்களுக்கே பயனாக இருக்கிறது. இயேசு மக்களை நோக்கி கூறினார், நீங்கள் இப்படிச் சொல்கிறீர்கள், பெற்றோருக்கு உதவ வேண்டியதை தேவனுக்கான காணிக்கையாக மாற்றிவிட்டேன். இயேசு கூறினார், இந்த காரணத்தைச் சொல்லி அவர்கள் தந்தையையும் தாயையும் உதவாமல் விடுகிறார்கள். இயேசு உறுதியுடன் கூறினார், இவ்விதமாக உங்கள் விதிகளால் தேவனின் கட்டளையை நீக்குகிறீர்கள். தேவனின் வார்த்தைக்கு பதிலாக மனித மரபுகளை வைத்ததால் தேவனின் கட்டளை அதன் வலிமையை இழக்கிறது. நீங்கள் புனித வார்த்தைகளை பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் செயல்கள் உங்கள் இதயத்துடன் பொருந்தவில்லை. இதை போன்ற மக்களைப் பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி முன்பே கூறியுள்ளார். இந்த மக்கள் வாயால் என்னை மதிக்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயம் என்னிடமிருந்து தூரமாக உள்ளது. இயேசு கூறினார், என் நாமத்தை சொல்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயம் தேவனுக்கு சேர்ந்ததாக இல்லை. இயேசு கூறினார், அவர்கள் என்னை ஆராதிக்கிறார்கள், ஆனால் அந்த ஆராதனைக்கு உண்மை இல்லை. இயேசு கூறினார், மனித விதிகளை தேவனின் கட்டளைகளாக போதிக்கிறார்கள். இயேசு உறுதியுடன் கூறினார், மனித மரபுகள் தேவனின் வார்த்தைக்கு மாற்றாக முடியாது. இயேசு முடிவாக கூறினார், உண்மையான ஆராதனை இதயத்திலிருந்து வரவேண்டும், காலியான மரபுகளிலிருந்து இல்லை. இயேசு மக்களை தம்மிடம் அழைத்து கூறினார், கவனமாக கேளுங்கள், நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கூறினார், ஒரு மனிதனின் வாயில் செல்வது அவனை அசுத்தமாக்காது.
இயேசு தொடர்ந்து கூறினார், ஆனால் வாயிலிருந்து வெளிவருவது இதயத்திலிருந்து வருகிறது, அதுவே மனிதனை அசுத்தமாக்குகிறது. இயேசு கூறினார், இதயத்திலிருந்தே தீய எண்ணங்கள், தவறான செயல்கள், பாவ ஆசைகள் வெளிவருகின்றன. இயேசு கூறினார், இந்த அனைத்தும் இதயத்திலேயே தொடங்கி வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் வெளிவருகின்றன. இயேசு கூறினார், கழுவாத கைகளால் உணவு உண்ணுவது மனிதனை அசுத்தமாக்காது. இயேசு மக்களை நோக்கி கூறினார், தேவன் பார்க்கிறதும் நியாயம் செய்கிறதும் இதயத்தையே. இயேசு முடிவாக கூறினார், உங்கள் இதயத்தை தூய்மையாக வைத்தால் தேவனின் முன் நீங்கள் தூயவர்களாக இருப்பீர்கள்.